இருக்கலாம். அருமை. அவருக்கு போதாத காலம், பொருள் போதாத காலத்தை கொடுத்தது நம்ம, அதனால அவர் போதாத காலம் ஆயிடுச்சு. ஓகே, மிக அருமையாக நல்வழியில ஒரு பாட்டு இருக்கு. கல்லாதான ஆயினும் கைப்பொருள் ஒன்று ஒன்றாயின் எல்லாரும் வந்தெங்கு எதிர்கொள்வர், வந்தங்கு எதிர்கொள்வர். இல்லானை காசு இல்லாதவன இல்லாதவன் வேண்டாம், வீடுகாரமா வேணான்றான். இல்லானை இல்லாதவன் வேண்டாம், மற்ற ஈந்தளித்த தாய் வேண்டாம். இல்ல காசு இல்லைனாக்க இல்லாதவன் வேண்டாம், ஈன்றளித்த தாய் வேண்டாம், செல்லாத அவன் வாய் சொல். ஏழை ஏழை சொல் அம்பலத்தில் ஏறாதுன்றாங்கல்ல, செல்லாது அவன் வாய் சொல். அவன் அவன் சொல்ற பேசு வந்து செல்லாது எங்கேயும். அது செல்லா பணம். அது பழைய ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா நோட்டு மாதிரி, யாரு கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்டாங்க. ஆமா, ரெண்டாயிரம் ரூபா நோட்டு மாதிரி. அருமை. இந்த கூட்டத்திற்கு வந்த மொத்த நன்கொடைகள் இதுகாரும் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய். வழக்குரைஞர் குமாரதேவன் ஐயாயிரம் ரூபாய், அரங்கநாராயணன் ஐயா ஐயாயிரம் ரூபாய், ஐம்புரம் துரைராஜ் ஆயிரம் ரூபாய், தோழர் குமார் ஆயிரம் ரூபாய், ராவணன் மல்லிகா ஆயிரம் ரூபாய், மோகன்ராஜ் ஐநூறு, நிலவழகன் ஐநூறு, மாணிக்கம் ஆயிரத்தி நூறு, அம்மா பசும்பொன் அவர்கள் மூவாயிரம் ரூபாய் கொடுத்துள்ளார்கள். தட்சிணாமூர்த்தி ஐயா அது ஒரு ஆயிரம் ரூபாய், பெரியார் மாணாக்கன் ஆயிரம், நரேந்திரகுமார் நம்ம அந்த நூலாசிரியர் அந்த மேடையில நூல் பெற்ற காசை நம்மகிட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு, அது ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய். நம்ம மகளிர் மகளிரணி தலைவர் நம்ம இன்பக்கனி அவங்க வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இதுல சத்யநாராயண சிங்கின்ட்டு பெரியார் நூலக வாசகர் வட்டத்தை முன்னாடி நடத்திக்கிட்டு இருந்த ஐயா வந்து ரெண்டு கவர்ல ஐநூறு ஐநூறு ரூபா போட்டு ஒரு ஐநூறு ரூபாயை வந்து புதுமை இலக்கிய தந்தலுக்கு நன்கொடையாகவும், இன்னொரு ஐநூறு ரூபாயை வந்துட்டு ஆசிரியர் அவர்களுக்கு ஆடைக்கு பதிலாக அன்பளிப்பாகவும் கொடுத்தாங்க. ஆசிரியர் வாங்கி பாட்டு இதை நீயே வச்சுக்கோ அப்படின்ட்டு புதுமை இலக்கிய தந்தலுக்கு கொடுத்துட்டாரு. அந்த வகையில சத்யநாராயண சிங் ஆயிரம் ரூபாய், அம்மா தங்க தனலட்சுமி இன்னைக்கு கொடுத்தது ஆயிரம் ரூபாய், பிச்சை வள்ளிநாயகம் அவர்கள் ஐநூறு, தட்சிணாமூர்த்தி ஐயா ஆயிரம் ரூபாய். அப்புறம் ராசு அவர்கிட்ட வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய் இருக்கு, மூவாயிரம் ரூபாய் இருக்கு. அவர் பணமே ரெண்டாயிரம் ரூபாய் போட்டிருக்காரு. அதுல அதுல ஆயிரமாவது நிகழ்ச்சிக்கு ஆயிரம் ரூபாயும், பீரோவுக்கு ஒரு ஆயிரம் ரூபாயும், சமத்துவமணி ஐநூறு ரூபாய், இளவழகன் ஐநூறு ரூபாய். இதுல வேற எதுவும் விட்டு போயிருந்தா சொல்லுங்க, சேர்த்துக்கலாம். இதுல செலவுகள் வந்து இருபத்தி கிட்டத்தட்ட இந்த கூட்டம் வரைக்கும் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய் ஆயிருக்கு. இன்னொரு எட்டாயிரம் ரூபாய் கையில இருக்கு. தோழர்கள் அனைவருக்கும் நன்கொடை அளித்தவர்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை கூறி நன்றி உரையாற்றுவதற்காக கலையரசன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அவங்க
அனைவருக்கும் வணக்கம். ஆயிரமாவது நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி ஆயிரத்தி ஓராவது நிகழ்ச்சி ஒரு சிறப்பான அதிகாரத்தை ஐயா அவர்கள் விளக்கி உரையாற்றி இருக்கிறார். ஐயா அவர்களுக்கு நன்றி. இந்த நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக நடைபெறுவதற்கு ஊக்கமளிக்கின்ற விதத்தில் வந்து பங்கேற்கின்ற நம்முடைய அதனுடைய புதுமை இலக்கிய தென்றலின் உறுப்பினர்கள் தான் மிக முக்கிய காரணம். அவர்களுக்கும் நன்றி. தலைமை வகித்து நடத்தி தந்த அமைப்பின் தலைவர் பாவலர் ஐயா அவர்களுக்கு நன்றி. வந்து பங்கேற்ற ஒவ்வொருவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்து நாளை மறுநாள் இரண்டு முக்கியமான நூல்கள் வெளியிடப்படுகின்றன. உலக தலைவர் பெரியார் வாழ்க்கை வரலாறு தொகுதி ஒன்பது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அண்ணா ஆட்சிக்கு வருகின்ற வரையிலான தந்தை பெரியார் அவருடைய சுற்றுப்பயணங்கள், முக்கிய நிகழ்வுகள் இவை அனைத்தும் இருக்கின்றன. பல்வேறு செய்திகள் அந்த நூலில் நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் எழுதியிருக்கிறார். ஒரு அரிய வாய்ப்பு என்ன அப்படின்னா, பொதுவா எனக்கு கிடைக்கிற வாய்ப்பு பொதுவா என் வயது ஒட்டிய இளைஞர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பே இல்லை. ஒன்று, இந்த புத்தகங்களை எல்லாம் பணம் கொடுத்து வாங்குறதுக்கு நிதி வேணும். இன்னொன்னு, படிக்கிறதுக்கு நேரம் வேணும். இது அதாவது இது இரண்டையுமே கொடுத்து எனக்கு அந்த ஒரு அரிய வாய்ப்பு இயக்கம் கொடுத்தாலும் இந்த புத்தகத்தை மீண்டும் மீண்டும் பல முறை படிக்கும் வாய்ப்பை பெற்றவன். அதுக்கடுத்து மண்டல் குழுவும் திராவிடர் கழகமும் என்ற நூல் ஐயா கழகத்தினுடைய வெளியுறவு செயலாளர் கருணாநிதி அவர்களால் தொகுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது மண்டல் குழு தொடங்கப்பட்டது முதல் அது சட்டம் நாடாளுமன்றத்திலே வைக்கப்பட வேண்டும் என்று அந்த குழுவினுடைய அறிக்கை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதில் பிரச்சாரத்தை தொடங்கி அந்த குழு தன்னுடைய அறிக்கையை குடியரசுத் தலைவரிடம் கொடுத்த பிறகு அதனை நாடாளுமன்றத்தில் வைப்பதற்கு நாடாளுமன்றத்தில் போய் போராடிய இயக்கம் திராவிடர் கழகம். தொடர்ச்சியான போராட்டங்கள். அதன் பிறகு நாடாளுமன்றத்தில் வைத்து அந்த அதை சட்டமாக்குவதற்கு போராட்டம். அதை சட்டமாக்கி ஆட்சியை விபிசி இழந்த அவர்கள் இழந்தாலும் உச்சநீதிமன்றத்தில் அதற்கு ஒரு தடை, அதற்கு ஒரு பெரும் போராட்டம், இப்படியான அந்த போராட்டங்களின் கதை வரலாற்றை கூறுகின்ற நூல். இந்த நூல் இந்த நூல்களை பேராசிரியர் சுபவீ அவர்களும் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் வெளியிடுகிறார்கள். நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். அனைவரும் வருகை என்று கேட்டுக்கொண்டு புதுமை இலக்கியத்தினரின் ஆயிரத்தி இரண்டாவது நிகழ்ச்சி வருகின்ற திங்கட்கிழமை மாலை இதே அரங்கில் நம்முடைய தமிழர் தலைவர் அவர்கள் பெரியார் பெரியாளர் இறையனார் அவருடைய நினைவு நாளை ஒட்டி அவரது நினைவு சொற்பொழிவாற்றுகிறார். தலைப்பு யார் இலக்கியவாதி எது இலக்கியம் என்னும் தலைப்பில் உரையாற்றுகிறார். அனைவரும் பங்கேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ஆசிரியர் ஐயாவோட உரை வந்து.